வணக்கம் நண்பர்களே. காலையிலே வந்து டிஃபன் என்னன்னு பார்த்தீங்கன்னா தோசை. தோசைக்கு சட்னி என்ன பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி. தக்காளியில் வந்து கொஞ்சம் காரம்லாம் அதிகமாக போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நேற்று வச்ச சட்னி, இன்றைக்கி அப்படியே எடுத்து வச்சிட்டாங்க. இப்போ வந்து அதை தான் ஊற்றி சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். ஏன்னா நேற்று ஃப்ரெஷ்ஷாக வச்சுருப்பாங்க, இன்றைக்கி வந்து டேஸ்ட்டு வந்து மாறி இருக்கும். எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். சாப்பிட்றது எப்படி டேஸ்ட் இருக்குதுன்னு பார்ப்போம். நல்லா இருக்குது, ஆனால் பயங்கரமாக காரமாக இருக்குது. இந்த காஞ்ச மிளகாயெல்லாம் வச்சு நல்லா அரைக்கிறாங்களா, பயங்கர காரமாக இருக்கும். இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா ஒன்றும் தெரியாது. நல்லெண்ணெய் இல்லை, பாமாயில் தான் இருக்குது. நான் ஏற்கனவே எண்ணெய் ஊற்றி தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படியே எண்ணெயோட இது அப்படியே தெரியுது. ஆனால் அந்த கார சட்னி வந்து தோசைக்கு வச்சு சாப்பிட பார்த்து செமத்தியாக இருக்கும் டேஸ்ட்டு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் பயங்கரமாக இருக்கும் காரம். சாப்பிட்றதுக்கு வேறு டேஸ்ட், வேறு லெவலில் இருக்கும் சாப்பிட்றது. தக்காளி, இந்த காஞ்ச மிளகா, பூண்டுலாம் வைப்பாங்களா என்னன்னு தெரியல, எப்படி அரைப்பாங்கன்னு தெரியல. ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த கார சட்னியில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றணும். சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோன்னா அப்படியே டேஸ்ட்டு வாசனைக்கு அதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்குது சட்னி. கெட்டியாக இருந்ததுன்னா ஒன்றும் தெரியாது, ரொம்ப தண்ணியாக இருக்குது. இந்த தோசைக்கு வந்து சட்னி ஊற்றி சாப்பிட்டா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம்.
தக்காளியெல்லாம் முழுசு முழுசாக கிடக்குது பாருங்க. தக்காளிலாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் தான் விற்கிது. ஆனால் வந்து அதிகமாக வந்து தக்காளி சட்னி சாப்பிட்லாம். ஏன்னா தக்காளியே ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாய் தான் விற்கிது. அதனால் அந்த தக்காளி வந்து அதிகமாக சாப்பிட்லாம். ஆனால் அந்த நாட்டு தக்காளி கிடையாது, நாட்டு தக்காளி கிடையாது. இது எந்த தக்காளி? ஹைப்ரிட் தக்காளி. ஹைப்ரிட் தக்காளியில் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. நாட்டு தக்காளியில் அவ்வளோ டேஸ்ட்டு. ஆ ஆ சொட் சொட் சொட். பூனையை தொத்திட்டு வரான். ஆ. இந்த சட்னிலாம் இருந்ததுன்னா நிறையா தோசை சாப்பிட்லாம். ஆனால் சட்னி இருக்காது, கம்மியாக செய்வாங்க. ஏன்னா நேற்றைய சட்னி இது, நேற்று நைட்டு அரைச்சது. ஒரு இந்த இது ஃபுல்லாக அரைச்சாங்க, இது ஃபுல்லாக அரைச்சாங்க, ஒன்றுமே இல்லை பாருங்க, கொஞ்சமாக தான் இருக்குது. ஆ. நான் இல்லைன்னா அவன் இருக்க மாட்டான். அதான் என்னை தேடி தேடி ஓடியாரான்.
நீங்களும் இந்த வந்து இந்த த கார சட்னி வந்து அரைச்சி சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான் அது. தக்காளி, காஞ்ச மிளகா, வெங்காயம் இதெல்லாம் போட்டு வதக்கி அப்படியே மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியது தான். அரைச்சிட்டு அரைச்சிட்டு கடுகு கடுகு எண்ணெய் ஊற்றி லைட்டாக கடுகு போட்டு தாளிக்க போட்டு இந்த சட்னியை தூக்கி அதில் ஊற்றி, இல்லை கடுகு வந்து ஒரு கரண்டி எடுத்துங்க. கரண்டியில் வந்து கடுகு வந்து லைட்டாக தாளிங்க. தாளித்து அப்படியே சட்னியில் ஊற்றிடுங்க. சூப்பராக இருக்கும். சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் இல்லை, தீர்ந்துச்சு. பாமாயில் தான் இருக்குது. பாமாயில் ஊற்றி சாப்பிட்டா அந்தளவுக்கு டேஸ்ட்டு தான். ஒரு காக்கா சாப்பிட்டதுக்கப்புறம் வரும், டெய்லி வரும். எதனா வைக்கணும். இப்போ சாப்பிட்டதுக்கப்புறம் வந்துட்டார். ஒன்றும் இல்லை. சரி, ஒரே ஓகே நண்பர்களே, நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க.